ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லை விஷன் நேயர்களே உங்களுக்கு வணக்கம். இப்போ நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா Car 7 DRJ hospital opposite side Kolathur. கொளத்தூரில் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. அதனால் வாங்க, ரேட் ரிடக்ட் பண்ணி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வண்டியை நாங்கள் சேல்ஸ் பண்ணி தருவோம். இதில் நிறைய இன்டீரியர் பார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் வாங்க. Duster 2013 model, ரெண்டு ஓனர்ஸ் இருக்காங்க. டீசல் வண்டி, நாலு டயர்ஸுமே 80% கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு 90% லோன் அவைலபிளாக இருக்கும். ப்ளஸ் அலாய் வீலோடு இருக்குது நாலு வீலுமே. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட்ஸ் எல்லாமே ஷீட்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். Plus power steering. இதோட ப்ரைஸ் வந்து 575, ரேட் ரிடக்ஷன் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி duster 2013 மாடல், டீசல் வண்டி, 2 ஓனர்ஸ், 82,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. நாலு டயர்ஸுமே 80%ல இருக்குது. உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஏசி ரன் ஆகும். ஸ்டேரிங் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். உட்கார ஷீட்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டி வெல் மெயின்டைன்டாக இருக்குது. இன்ஜின் எல்லாமே வெல் மெயின்டைன்டாக இருக்கும். 90% Loan available. இதோட ப்ரைஸ் 480, ரேட் பேசிக்கலாம். ரேட் ரிடக்ஷன் தான். நேரில் வாங்க, ரேட் பேசி பண்ணி தரோம். Thank you.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Tiago, 2017 model, single owner, diesel வண்டி, 50,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. நாலு டயர்ஸுமே 80 பர்சன்டேஜில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு டென்ட், ஸ்க்ராச்சஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லை. இன்டீரியர் பார்ட்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஸ்டேரிங் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஷீட்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 450, ரேட் பேசிக்கலாம் வாங்க. 90% Loan available. நம்மளுடைய ஆஃபீஸ் Car 7, நேரில் வாங்க, ரேட் பேசிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Nexon XZA+ model, automatic வண்டி, 2019 மாடல், டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர், 22,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. நாலு டயர்ஸுமே 100% நீட்டாக, 100% நியூ டயர்ஸ் தான். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். வெல் மெயின்டைன்ட் இன்ஜின் ப்ளஸ் கூட ரெண்டாவது உள்ள ஏசி ப்ளஸ் அடிஷ்னல் நிறைய இன்டீரியர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 890, ரேட் ரிடக்ஷன் தான், ப்ளஸ் 90% Loan available. நேரில் வாங்க, ரேட் பேசிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Honda City 2016 model, single owner, petrol வண்டி, 1 lakh kilometers run ஆயிருக்கு. நாலு டயர்ஸுமே 80 பர்சன்டேஜில் இருக்குது. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஏசி ப்ளஸ் ஸ்டேரிங் எல்லாமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஷீட்ஸ் எல்லாமே நீட்டாக போட்டிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு டென்ட்டு, ஸ்க்ராச்சஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லை. நேரில் வாங்க, ரேட் பேசி பண்ணி தரோம். இதோட ப்ரைஸ் வந்து 750, ரேட் ரிடக்ஷன் தான். Plus 90% loan available. வண்டி விஐபி வண்டி மாதிரி இருக்கும். ஸோ நேரில் வாங்க, ரேட் பேசி பண்ணி தரோம். Thank you. Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஹோண்டா சிட்டி. இதோட மாடல் வந்து 2005, 3 owners, petrol வண்டி. டயர்ஸ் எல்லாமே 80% இருக்குது. வண்டியில் டென்ட், ஸ்க்ராச்சஸ் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இன்டீரியர் பார்ட்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்டேரிங், ஏசி ப்ளஸ் ஷீட்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் கிடையாது, நெட் கேஷ் தான். இதோட ப்ரைஸ் வந்து 220. நேரில் வாங்க, ரேட் பேசி பண்ணி தரோம்.